இந்த மலைகளை தான் மலைக்குள்ளால போயக்குள்ள ரொம்ப அழகாயும் ஒரு இயற்கை இயற்கை சூழ்ந்தல மாதிரி இருக்கு. இங்க பாருங்க எப்படி எல்லாம் ரோட்டு செய்திருக்கிற மாதிரி பாருங்க. மலை நடுவுக்குள்ள எங்கட நாடுகள்ல இருக்குத்தான். ஆனா இது ஓ ஐயா ஒரு ஷீப் இருக்குது, போய் பாருங்க அங்க ஷீப். ஐயா அங்க பாருங்க எப்படி எப்படி இருக்கு ஹில்லுல இருந்து பாருங்க, எப்படி மரங்களை பாருங்க. இந்த பாருங்க இவ்வளவு மரம் எல்லாமே நான் நினைக்கிறேன் விதையல் போட்டு முளைக்க வச்சிருக்கிறேன். வேணா அல்லது கூட நட்டுச்சிட்டமோ தெரியாது. மலை உச்சிக்குள்ள எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, இங்க அங்கால காத்தாடி சுத்துது அங்காளி பக்கத்தால. இங்கால ஃபுல்லா என்ன மரம் இது? சவுக்கா? சவுக்கு மரம் பண்றாரு இவரு.
Cyprus.
என்னது சைப்ரஸ்ரா?
Cyprus. உங்களுக்கு என்ன பேர்?
எனக்கு தெரியாது என்ன மரத்தின் பேர் தெரியா, தெரிஞ்சா சொல்லுங்க எனக்கு.
கிறிஸ்மஸ் ட்ரீக்கு என்ன பேர்?
கிறிஸ்மஸ் ட்ரீ மரம். எல்லா இடமும் பார்த்தாலுமே காத்தாடிகள் தான். லோங் வெஹிக்கிள்களும் காத்தாடிகளும். இங்க பாருங்க, இந்த இடத்தையே பாருங்க, வெட்ட வெளியண்டு இருக்குது ஃபுல்லா. காத்தாடிகள் தான் வருகுது கூட. நிறைய ஆடுகளும் நின்று மேயுது. ஆடுகள் நிறைய ஆடுகள். இந்த வெள்ளை வெள்ளையா நின்று மேய்கிறதெல்லாம் ஆட் ஆட்டுகள். இந்த குட்டி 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 குட்டியா நின்று தெரியுதா அந்த ஆடுகள்? இதெல்லாம் ஆடுகள். வெள்ளை வெள்ளையா சின்ன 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 நின்று மேய்றதெல்லாம் ஆடுகள். செம்மறி ஆடுகள். செம்மறி ஆடு நிறைய இதுவும் பார்த்துறாங்க மாடு. என்னப்பா அந்த கருப்பு வெள்ளை வட்ட வட்ட ஆடுகள் தெரியுதா? தெரியுதா? தெரியல. எல்லா ஆடுகள் மலை அடிவாரத்துல உச்சியில நின்று மேயுதுகள். ஆமா, பச்சை பசேரண்டு காட்சி, பச்சை பசேர் காட்சி.
அதில் என்ன எழுதியிருக்கு? நான் சொன்னேன் அந்த டிஸ்பிளேல போடுவாங்கன்னு. இந்த பாருங்க போட்டிருக்காங்க, please drive safe, please drive சேஃப்னு சொல்லி வந்து டிஸ்பிளேல போட்டிருக்கு. ஏன்னா மோட்டர்வேயில் நாங்கள் சேஃபாக போட்டு சொல்லி சும்மா சொல்லிக்கொண்டே இருப்பினோம், கவனமாக போங்கோ சேஃபாக போங்க. இந்த பாருங்க, இந்த மலை மலையில பாருங்க, மண் மேடுகளாய் நான் நினைக்கிறேன். ஏன்னா புல்லுகள் எல்லாம் முளைச்சிருக்கு, நிறைய புல்லுகள் கம்பங்கள் நட்டிருக்கிறோம். தெரிஞ்சா எனக்கு பதில் சொல்லுங்க, என்ன மண் மேடா அல்லது என்ன அப்படின்னு சொல்லியாண்டு. அப்படி இயற்கையே ஒரு தனி அழகு. அங்க ட்ரெயின் போகுது பாருங்க அந்த பக்க கரையால. Scotland இன்னும் போறதுக்கு நாங்க அரை மணி நேரம் இருக்குது. இன்னும் நாங்கள் முப்பத்தஞ்சு மைல்ல நாங்கள் போயிடுவோம். ஃபுல்லாவே மலைகள் நல்ல இயற்கை காட்சியில ரசிச்சு கொண்டு நாங்கள் இப்போ போய் கொண்டு இருக்கிறோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு அதாவது ஓகே, வந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க, போரிங்கா இருக்கண்டோ. ஐயா.